ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெடிஷ்னலாக இப்போ ஒரு evening snaks வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பேர் வந்து சுயந்தாங்க. இது வந்து ரெண்டு மெத்தடில் செய்யலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிரை வச்சு செய்யலாம், இன்னொன்று வந்து கடலப்பருப்பையும் வச்சு செய்யலாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை சுழியம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை பயிரை வந்து 2 to 3 hours வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா குக் பண்ணி வச்சுருங்க. குக் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் அதை போட்டு கொர கொரன்னு சொல்லி அரைச்சிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இனிப்பு வந்து எடுத்து கொடுக்கும். அதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இதே மாதிரி கடலைப்பருப்பையும் வந்து ஊற வச்சு நல்லா வேக வச்சுட்டு அது கூட கொஞ்சம் சால்ட்டும் தேவையான அளவு சுகரையும் சேர்த்து போட்டு நல்லா அரைச்சிட்டு நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. மைதா மாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா வாட்டரை ஊற்றி நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேனில் ஆயில் ஊற்றி அது காஞ்சதுமே வந்து உருண்டை பிடிச்சிருக்கும் இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவில் டிப் பண்ணி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டியான சுய்யம் வந்து ரெடி ஆயிருங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு செய்யறதை விட பச்சைப்பருப்பு போட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.